கறுத்துப் போன தங்கமயிலோட நகைகள் அதை பார்க்குற Gomathi இந்த முறை Thangamayil மாட்டுவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரியா பரபரப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீரியல் போயிட்டுருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான பாண்டியன் ஸ்டோர்ஸ் ப்ரோமோ வந்துட்டு ஷேர் பண்ணாங்க. ராஜிக்கு அவங்களுடைய அம்மா வடிவு தன்னுடைய நகைகளை கொடுத்த நிலையில் அதை ஒட்டி முத்துவேல் குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா பாண்டியனை கேவலமாக பேசினாங்க. இதை தொடர்ந்து அந்த நகைகளை திருப்பி கொடுக்குற வகையில் Gomathi அதை எல்லாத்தையுமே பேங்க் லாக்கர்லேருந்து எடுத்துகிட்டு வராங்க. இதை சென்னையிலிருந்து வந்த Thangamayil தன்னுடைய அம்மாவோட அட்வைஸ் படி தன்னுடைய நகைகளையுமே பேங்க் லாக்கர்லேருந்து எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. நகைகள் போலி அப்படிங்கிற விஷயம் பாண்டியனோட குடும்பத்தினருக்கு தெரியறதுக்கு முன்னாடி அந்த நகைகளை மறுபடியும் நம்ம எடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து Thangamayil கிட்ட சொல்லிட்டே வராங்க. இதை தொடர்ந்து கோமதியோட போகிற Thangamayil தன்னுடைய நகைகளையுமே எடுத்துட்டு வர்றாங்க. இதுக்கிடையில் தன்னுடைய நகைகளை Thangamayil தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த நகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் கருத்து போயிட்டு இருக்கதையும் அவங்க கவனிக்கிறாங்க. ஸோ தன்னுடைய நகைகள் போலி நகைகள் அப்படிங்கிறத மற்றவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே பார்த்தீங்கன்னா அந்த நகைகளை எல்லாமே பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போது அங்கே இருக்கிற அரசி தங்கமயிலுடைய காசி மாலை ரொம்ப அழகாக இருக்குன்னு அதை போட்டு பார்க்கட்டுமா அப்படிங்கிற மாதிரியா Thangamayil கிட்ட கேட்குறாங்க. இந்த நிலையில் அந்த நகைகளை Gomathi பார்த்தீங்கன்னா பார்த்துடுறாங்க. ஆக்சுவலாக அந்த கருத்து போன இடத்த பார்த்தீங்கன்னா Gomathi வந்துட்டு நோட் பண்ணுறாங்க. அதே போல் அந்த நகைகளை பார்த்து Gomathi பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ரியாக்ஷனுமே வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இந்த நகை விஷயத்தில் இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா Thangamayil மாட்டுவாங்களா இல்லை ஏன் நகை கருத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரியா கேட்குற பட்சத்தில் அதுக்கு Thangamayil என்ன மாதிரியான பொய்களை சொல்லி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய எதிர்பார்ப்புகளோட பார்த்தீங்கன்னா இந்த வீக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் வந்துட்டு போக போகுது. ஸோ அந்த வகையில் ராஜியோட நகைகளையும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் மறுபடியும் பாண்டியனுடைய குடும்பத்தினர் திருப்பி தர நிலையில் அதை ஒட்டி நடக்கிற நிகழ்வுகளுக்காகவுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்துட்டு பயங்கரமாக வெயிட் பண்ணுறாங்க. அண்ட் அதே போல் தங்கமயிலுடைய நகைகள் போலி அப்படிங்கிற விஷயமும் வெளியே வருமா, அப்படி இல்லைனா வழக்கம் போலவே எதனா பொய் சொல்லி Thangamayil தப்பிச்சிருவாங்களா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம அப்கமிங் எபிசோட்ஸில் தான் பார்க்கணும். தங்கமயிலுடைய திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தினர் எண்பது சவர நகைகள் போடுறதா சொல்லி வாக்கு கொடுத்துருந்தாங்க. அதை போடவும் செஞ்சாங்க. ஆனால் அவங்களுடைய குடும்பத்தினருக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லாததுனால கவரிங் நகைகளையே பார்த்தீங்கன்னா தங்கமயிலோட அம்மா பாக்கியம் வந்துட்டு தங்கமயிலுக்கு போட்டு அனுப்பியிருந்தாங்க. இந்த மாதிரியான நிறைய நிறைய விஷயங்களை வந்துட்டு தங்கமயிலுடைய குடும்பத்தினர் வந்துட்டு மறைச்சி தான் சரவணனுக்கு வந்துட்டு Thangamayilஐ திருமணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதே போல் Thangamayil பார்த்தீங்கன்னா படித்த மருமகள் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லி திருமணம் பண்ணியிருப்பாங்க. பட் Thangamayil பெருசாக படிக்கவும் இல்லை. இதனால் தான் பார்த்து கல்யாணம் செஞ்சு வச்ச மருமகள் தான் நல்ல மருமகள் அப்படிங்கிற மாதிரியா Thangamayilஐ பாண்டியன் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுற இந்த சமயத்தில் Thangamayil குறித்த உண்மைகள் எல்லாமே வெளியே வரும்போது அதுக்கு பாண்டியன் அண்ட் Gomathi எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காகவும் ரசிகர்கள் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.